இந்து சமயப்படி காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானுக்கு ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு கோவிலை சொல்லுங்க அப்படின்னா நம்மள நிறைய பேர் கண்ணை மூடிக்கிட்டு திருப்பதி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆனா திருப்பதிக்கு இணையான, திருப்பதியை விடவே பல சிறப்புகள் வாய்ந்த ஒரு கோவில் நம்ம தமிழ்நாட்டுல திருச்சி மாவட்டத்துல இருக்கு. அந்த கோவில் தான் srirangam ரங்கநாதர் சுவாமி கோவில். செங்கனி மேலாடும் மாமரம் யாவும் ரங்கனின் பேர் சொல்லி சாமரம் வீசும். இந்த கோவில் இந்தியாவில மட்டுமல்ல உலக அளவிலேயே பிரசித்தி பெற்ற கோவில். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த srirangam ரங்கநாத சுவாமி கோவிலுடைய சிறப்புகளை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்படியே மறக்காம நம்ம Instagram பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Welcome to miss Sinthanai Thuligal. வைணவ திருத்தலங்கள்லேயே முதன்மையான கோவில் srirangam ரங்கநாத சுவாமி கோவில் தான். திருச்சி மாவட்டத்துல srirangam என்று சொல்லக்கூடிய ஊர்ல தென்கங்கை என்று அழைக்கப்படக்கூடிய காவிரி ஆற்றின் கரையில அமைந்திருக்கு இந்த பூலோக வைகுண்டம் என்று சிறப்பிக்கக்கூடிய ரங்கநாத சுவாமி கோவில். திருவரங்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீவு நகரம். கிட்டத்தட்ட 600 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு நகரம். இந்த கோவிலால தான் இந்த நகரமே உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அத்தனை சிறப்பு வாய்ந்தது ரங்கநாத சுவாமி கோவில். இந்த srirangam ரங்கநாத சுவாமி கோவில் இந்தியாவிலேயே அதிக பரப்பளவு கொண்ட கோவில். கிட்டத்தட்ட 156 ஏக்கர் பரப்பளவுல அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான கோவில் இந்த srirangam கோவில். அது மட்டும் இல்லாம உலகிலேயே இரண்டாவது மிகப்பெரிய கோவில், ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய பெருமாள் கோவிலும் இந்த கோவில் தான். இந்திய கோவில்கள்லேயே மிக உயரமான கோபுரம் கொண்ட கோவிலும் இந்த கோவில் தான். ராஜகோபுரத்தோடைய உயரம் வந்து பாத்தீங்கன்னா 236 அடி, அதாவது 73 மீட்டர். இந்த srirangam கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா 600க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் காணப்படுது. இதுல 100க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் வந்து சோழர் காலத்தை சேர்ந்தது. அப்போ நமக்கு தெரிஞ்ச நிறைய ஃபேமஸான சோழ மன்னர்கள் மட்டும் இல்லாம சேர மன்னர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர்கள், ஒய்சாளர்கள் என பல மன்னர்களால சீரமைக்கப்பட்ட பெருமைக்குரிய ஒரு கோவில் இந்த srirangam ரங்கநாத சுவாமி கோவில். இந்த கோவிலோடைய பழமை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கும் மேல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கோவிலோட மூலவரா ரங்கநாதர் அல்லது அரங்கநாத சுவாமியும், உற்சவரா நம்பெருமாளும், தாயாரா ரங்கநாயகி தாயாரும் இருக்கிறாங்க. எல்லா கோவிலுக்குமே வந்து தல வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். அந்த வகையில இந்த ரங்கநாத சுவாமி கோவிலுடைய தல வரலாறா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணு பகவான் தனது 7வது அவதாரமான ராம அவதாரம் எடுத்திருப்பாரு.
அப்படி ராம அவதாரம் எடுத்து அவரு ராவணனை வதம் செய்த பிறகு மறுபடியும் அயோத்திக்கு வந்து மன்னனாக முடிசூடக்கூடிய ஒரு விழா நடக்கும். அந்த முடிசூட்டு விழாவுக்கு விபீஷ்ணர் வந்து கலந்துக்க வருவாரு. அப்படி வந்த விபீஷ்ணருக்கு ஸ்ரீராமர் ஸ்ரீ நாராயணனுடைய ஒரு சிலையை பரிசா கொடுப்பாரு. அந்த சிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்க ஸ்ரீரங்கத்துக்கு போய் பாத்தீங்கன்னா எப்படி சயன கோலத்துல இருக்காரு பெருமாள், அதே சிலையை தான் ஸ்ரீராமர் வந்து கொடுத்திருப்பாரு. அப்போ இது என் முன்னோர்கள் வந்து வழக்க வழக்கமா கொடுக்கக்கூடிய ஒரு சிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அப்போ முன்னோர்கள் வழக்க வழக்கமா பின்பற்றுறாங்க அப்படின்னா ஒருவேளை ராமருடைய குலதெய்வமா அரங்கநாதர் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க. இப்போ அப்படி ராமர் கொடுத்த அந்த சிலைய விபீஷ்ணர் எடுத்துக்கிட்டு இலங்கைக்கு புறப்படக்கூடிய சமயத்துல காவிரி நதியை பாப்பாரு. அப்ப இந்த நதியில கொஞ்சம் குளிச்சுட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாரு. அப்படி காவிரி நதியில குளிக்க விபீஷ்ணர் வரும்போது இந்த சிலையை யார்கிட்ட கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாரு. அப்போ விநாயக பெருமான் ஒரு சிறுவனாக அந்த இடத்துல தோன்றுவார். உடனே விபீஷ்ணர் விநாயக பெருமான் கிட்ட இந்த சிலையை கொடுத்துட்டு, இதை நீ கொஞ்ச நேரம் கையிலேயே வச்சிரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ஆனா விபீஷ்ணர் குளிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடும். அதனால சிறுவன் ரூபத்துல இருந்த விநாயக பெருமான் என்ன பண்ணுவாருன்னா, அந்த சிலைய அங்கேயே கீழே வச்சுட்டு போயிடுவாரு. விபீஷ்ணர் வந்து பார்த்த உடனே ஷாக் ஆயிடுவாரு. என்னடா இது, சிலையை கீழே வச்சுட்டானே அந்த சிறுவன். சரின்னு சொல்லிட்டு அந்த சிலையை எடுக்க முயற்சி பண்ணுவாரு. ஆனா எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த சிலையை அசைக்க கூட முடியாது. உடனே ஒரு அசரீரி குரல் வந்து கேட்கும். அதாவது நான் இங்கேயே இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணரே அசரீரியா வந்து சொல்லுவாரு. உடனே விபீஷ்ணரும் சரின்னு சொல்லிட்டு புறப்படுவாரு. இருந்தாலும் விபீஷ்ணருடைய மனசுல வந்து ஒரு கவலை இருக்கும். ஏன்னா அவர் வந்து அதை இலங்கைக்கு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு. ஆனா நாராயணர் வந்து விபீஷ்ணருக்கு ஒரு வாக்கு கொடுத்தாரு. நான் இங்க இருந்து தெற்கு பக்கமா இலங்கையை பார்த்தபடியே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இப்பவும் வந்து ரங்கநாத சுவாமி கோவிலுடைய அந்த ராஜகோபுரம் இருக்குல்ல, அந்த ராஜகோபுரம் மேல இருந்து பார்த்தா இலங்கை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்படிதான் இந்த ரங்கநாத சுவாமி கோவில் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கோவில் படிப்படியா கட்டப்பட்டு 1987 முழுசா கட்டி முடிக்கப்பட்டுச்சு. இந்த கோவிலுடைய இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, ஸ்ரீ ராமானுஜருடைய உடலானது இந்த கோவில்ல 850 வருடங்களுக்கும் மேல இன்னும் பச்சை கற்பூரங்களை வைத்து பாதுகாத்துட்டு வராங்க. இது ரொம்பவே சிறப்பான விஷயம். அதே மாதிரி ரங்கநாத சுவாமிக்கு இருக்கக்கூடிய அந்த தங்க காலணிகள் வந்து தேஞ்சிட்டே வரதாவும் சொல்றாங்க. 6 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த காலணிகளை சேஞ்ச் பண்ணுவாங்களாம். அப்படி சேஞ்ச் பண்ணும்போது அந்த காலணிகளானது கொஞ்சம் தேஞ்சு இருக்குமா. 1966 பாத்தீங்கன்னா யுனெஸ்கோ தொழில்நுட்ப ரீதியா இந்த கோவிலுக்கு உதவி செய்ய ஒரு குழுவை அமைச்சாங்க. அந்த குழுவுல சுனைன் அப்போயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லேடி இருந்தாங்க. இந்த லேடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரங்கநாத சுவாமி கோவிலுடைய வரலாறையும் அமைப்பையும் நல்ல ரிசர்ச் பண்ணி அவங்க இங்கிலீஷ்ல நிறைய ஆர்டிக்கலை எழுதி வெளியிட்டாங்க நம்ம ரங்கநாத சுவாமி கோவிலை பத்தி. அதே மாதிரி 2017வது வருஷம் Asia Pacific award for cultural heritage conservation programme அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. அதில் யுனெஸ்கோ வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சார பாரம்பரியம் போன்றவற்றை பழமை மாறாமல் பாதுகாத்த ஒரு நல்ல இடமா இந்த திருச்சி srirangam கோவிலுக்கு வந்து ஒரு விருதை வழங்கி இருந்தாங்க. தமிழகத்துல முதல் முறையா ஒரு கோவிலுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது அப்படின்னா அது ரங்கநாத சுவாமி கோவிலுக்கு தான். நம்ம தமிழ் மொழியில இருக்கக்கூடிய சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம், அகநானூறு போன்றவற்றிலும் ரங்கநாத சுவாமி கோவிலை பத்தின நிறைய குறிப்புகள் காணப்படுது. 21 கோபுரங்கள், 7 பிரகாரங்கள், 58 சன்னதிகள்னு இந்த கோவிலை நீங்க சுத்தி பார்க்கறதுக்கே உங்களுக்கு ஒரு நாள் பத்தாதுன்னு தான் சொல்லணும். வைகுண்ட ஏகாதசி விழா இந்த கோவில்ல ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒண்ணு. சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப வெகு விமர்சையா நடைபெறக்கூடிய இந்த சமயத்துல உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் அப்படியே குவிந்த வண்ணம் இருப்பாங்க இந்த கோவில்ல. நீங்களும் திருச்சி பக்கம் போனீங்கன்னா மறக்காம இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரங்கநாதருடைய அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம Instagram பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.